வணக்கம் மக்களே, பாருங்கள் சாயங்காலம் மாடிக்கு வந்திருக்கோம். ஒரு சின்ன அறுவடை பண்ணணும் பாருங்கள். இதில் வந்து கோவக்காய் நின்றுது. எங்கே போச்சு? அங்கே நின்று பார்க்கும்போது தெரிஞ்சு ஐயய்யே அன்னைக்கு பாருங்க. இப்படி டெய்லி 1 2 கிடைக்கும் பாருங்க கோவக்காய். இது இன்னைக்கு ஒன்று கிடச்சிருக்கு. இனி அங்கே ஒரு பிஞ்சு நிற்கி. அடுத்தது பாருங்க, தக்காளியில் பழம், தக்காளி பழம் பழுத்திருக்கு. பத்தியலா? தக்காளியில் பழம் பழுத்திருக்கா பாருங்க. நிறைய தக்காளி எல்லாம் நிற்கி. மிளகுல பாருங்க, இது வந்து எல்லா மிளகும் செவத்ததுக்கு பிறகு வீடியோ எடுக்கணும்னு சொன்னேன்னா பாருங்க எல்லாரும் செவக்க தொடங்கிட்டாங்க. பாருங்க எப்படி செவ செவன்னு எப்படி இருக்காங்க பத்தியலா? பத்தியலா? இதில் அன்னைக்கு அஞ்சாறு பறிச்சேன். பறித்து நேற்றுக்கு ஒரு பச்சை மிளகாயில் ஒரு தீயல் பண்ணேன்னா அது இந்த பச்சை மிளகாய் பாருங்க. புது வரவாட்டு ஒரு கோழி பூச்செடி. இது வந்து கலரு அழகாக இருக்கும் போல இருக்குது, தெரியுதுங்களா? அழகாக இருக்கும் போல் இருக்குது. துளசி, துளசி இதுக்கு முன்னாடி நட்டிருந்ததெல்லாம் மாண்டு போயிட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சம் எடுத்து கொண்டு நட்டு அழகாக வருது பாருங்க. ஒரு செம்பருத்தி கொண்டு நட்டிருந்தேன்னா அன்னைக்கு நான் கம்பு நட்டால் காட்டினேன்னா அன்னைக்கு அதுக்கு பிறகு ஒரு பூ பூத்து, கம்பு நட்ட அன்னைக்கு ஒரு பூ இருந்தது, ரெண்டாவது ஒரு பூ பூத்து, இது மூணாவது பூ பாருங்க. கலரை பற்றியெல்லாம் செம்மையாட்டு அழகாக இருக்குது. சாயங்காலம் ஆன பிறகும் அந்த பூ வாடி போகலை பற்றியெல்லாம். இது ஒரு வாழைப்பூ செடி பாருங்க. இந்த வழுதனையில் வந்து நிறைய பிஞ்சு பிடிக்கும். ஆனால் எல்லாம் கீழே வாடி வாடி விழுந்துருங்க பாருங்க. வாடி வாடி விழுது. பெருசாகுவதுக்கு முன்னாடியே அவிஞ்சு அவிஞ்சு கீழே விழுந்துரும். எதனாலேன்னு தெரியல பாருங்க. ஆனால் உரங்களெல்லாம் நம்ம எப்பவும் கொடுக்கிறது மாதிரியே உரங்களெல்லாம் கொடுக்க தான் செய்யும். அது எப்படின்னு தெரியல. மழையினாலேயா எங்களுக்கு ஒரு வாரம் கொண்டே மழை பாருங்க. இந்த இதுக்கு முன்னாடி நட்டு விட்டுருந்த பச்சை மிளகு அது மாண்டுட்டு பாருங்க. இன்னும் என்ன 8 மூடு நிற்கி. நமக்கு வீட்டுக்கு தேவைக்கு போக மிச்சம்தான் வரோம். இருந்தாலும் பாருங்க, இது ஒரு வழுதனை. வழுதனையில் 2-3 நாளைக்கு முன்ன அறுவடை பண்ணதாக காட்டினேன். திருப்பியும் பின்ன காய்கள் வச்சுருக்காங்க. ஒரு பாருங்க, இதெல்லாம் இப்போ அந்த ஆடி மாதத்துக்காக நட்டது பார்த்துடுங்க. அதுலேயும் பிஞ்சு வந்துருக்கு பற்றியலா? பூக்களம் பிஞ்சியாக வந்துருக்கு பற்றியலா? அது கத்தரிக்காய், தக்காளி ஆடி மாதம் நட்டது. ஆடி மாதம் ஆடி வெளிக்கோட தானாக முளைச்சி நின்னதை ஒரு பக்கெட்டில் பிடிச்சி நட்டம் பார்த்துருங்க. அதுலேயும் பூக்கள் வச்சு காய் வந்தாச்சு பாருங்க.
எப்படி அங்கே ஒரு வெள்ளரி நிற்கி. இது முருங்கையில் பூக்களெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் பிஞ்சுகள் வந்து பிஞ்சு ஒன்றுமே ஒரு தேறி வரல. ஏன்னா காற்று, மழை, வெயில் இதனால் ஒரு தேறி வரல. இதுதான் புதுசாக நாங்கள் நட்ட நாரந்தி, ஒட்டு நாரந்தி. இங்கே பாருங்க, இது வெள்ளரி. நாங்கள் கொண்டு வேஸ்ட்டு போட்டதில் தானாக முளைச்சி வந்த வெள்ளரி பாருங்க. அதில் பிஞ்சு வச்சாச்சு. பார்த்தீங்களா எப்படி செமையாக இருக்கா பாருங்க. டெய்ஸி, மாதுளை பார்த்தீங்களா? பாகற்காயிலையும் நிறைய பாகற்காய் காய்ச்சி நிற்கிது. இது ஒன்று. எப்படி நாங்கள் 5 கிலோவுக்கு மிச்சம் பறிச்சிருப்போம் பார்த்துடுங்க. இன்னும் நிறைய பாகற்காய் பிஞ்சு எல்லாம் நிற்கி பாருங்க. இது ஒரு செடி பற்றியெல்லாம் மஞ்சள் பூ. இனி பிச்சியில் பூ பறிக்கணும் பாருங்க. பாருங்க, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.